வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் V M Farm Muniyappan, Dindigulல இருந்து. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோ பதிவு வந்துட்டு R D V K Ranikhet disease vaccine K live அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிவிகேன்னு சொல்லக்கூடிய ஒரு வெள்ளைக்கழிச்சல் அப்படின்னு சொல்லக்கூடிய கொள்ளை தடுப்பு நோய், சாரி கொள்ளை நோய், அதை வந்து நம்ம தடுக்கக்கூடிய மெடிசனை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஸோ இந்த ஆர்டிவிகே இன்ஜெக்ஷன் வந்துட்டு நான் வாங்கியிருக்கிறது பார்த்திங்கன்னா இரநூறு டோஸ். இந்த இரநூறு டோஸை வந்துட்டு நம்ம எத்தனை கோழிகளுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலருக்கு டவுட் இருக்கும். அதே மாதிரி வந்து இது எவ்வளோ தண்ணியில் மிக்ஸ் பண்ணணும், அடுத்து வந்துட்டு இந்த இதை வந்துட்டு ஷோல்டரில் போடுறதா, இல்லை வந்து தொடையில் போடுறதா, இல்லை வந்து செஸ்ட்டில் போடுறதா அப்படின்ற டவுட்லாம் இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போது வந்துட்டு உங்களுக்கு நான் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய மெத்தட்ஸை வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க வந்துட்டு நூறு டோஸ் நீங்கள் வாங்குறீங்கன்னா அதை வந்து நம்ம நாற்பது கோழிகளுக்கு போடலாம். அதாவது நூறு டோஸுங்கிறது நூறு கோழிகளுக்கு போடக்கூடியது தான். இருந்தாலுமே வந்துட்டு நம்ம மினிமம் வந்து ஒரு நாற்பது கோழிக்கு கூட வந்து அதை பிரித்து போடலாம். சரிங்களா? நூறையுமே வந்து நாற்பதாக பிரித்து நம்ம போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அது வந்து கெப்பாபிலிட்டி தாங்கும். அதே மாதிரி இந்த மாதிரி நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன் கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமாக, எந்த தொந்தரவுங்களும் இல்லை, நல்ல முறையில் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு இப்போ இரநூறு டோஸுன்றனால வந்துட்டு எண்பது கோழிகளுக்கு போடுற மாதிரி வந்துட்டு நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னோம்னாக்கா வந்துட்டு அதில் டிஸ்டில் வாட்டரை வந்து நம்ம கலந்துக்கிறோம். சரிங்களா? ஸோ இப்போ அந்த டிஸ்டில் வாட்டருன்றது வந்து ஒரு வேளை அவங்க கொடுக்கலன்னா என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம நார்மலாக கிடைக்கக்கூடிய தண்ணியை வந்து அப்படியே யூஸ் பண்ணலாமான்னா பண்ணக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம வீட்டில் நார்மலாக போர் வாட்டராக இருக்கட்டும், இல்லாட்டினா வந்துட்டு பைப்பில் மற்ற வண்டி அந்த நமக்கு என்ன சோர்ஸ் கிடைக்குதோ அந்த வாட்டரை வந்துட்டு நல்லா காய்ச்சிக்கணும். காய்ச்சி எடுத்துக்கிட்டு அதில் வந்து திரும்ப குளிர ஆற வச்சிடணும். குளிர ஆற வச்சதுக்கப்புறம் வந்துட்டு அந்த இதில் வந்துட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க இந்த மெடிசனை வந்து நம்ம கலக்கிறோம். சரிங்களா? ஸோ கலந்துட்டு இப்போது எண்பது டோஸ்க்கு வந்துட்டு நம்ம ஒரு நாற்பது எம்எல் தண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னாக்கும் அந்த நாற்பது எம்எல் தண்ணினா ஒரு கோழிக்கு வந்து அரை எம்எல் கொடுத்தீங்கன்னா எண்பது எம்எல் எண்பது கோழிகளுக்கு நம்ம போட முடியும். சரிங்களா? ஸோ இந்த கால்குலேஷனில் வந்துட்டு நாற்பது எம்எல் தண்ணி எடுத்துக்கிறோம். அந்த நாற்பது எம்எல் தண்ணியில் வந்துட்டு இந்த மெடிசனை கலக்கிறோம். சரிங்களா? கலந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எடுத்து ரெக்கையில் அடிப்பக்கத்தில் உள்பக்கத்தில் வந்துட்டு நீங்கள் ஒவ்வொரு கோழிகளுக்கும் வந்து அரை எம்எல் அப்படின்ற விதத்தில் வந்து நீங்கள் போட்டு விடலாம். சரிங்களா? இது வந்துட்டு எப்போ போடணும் அப்படின்னா காலைல தான் போடணுமா நைட்டில் தான் போடணுமா அப்படின்லாம் கேள்வி கிடையாது. இது வந்துட்டு நம்ம எந்த டயத்தில் வேணாலும் போடலாம், அதனால் எதுவும் தொந்தரவும் கிடையாது. சரிங்களா? வெயில் நேரத்தில் போட வேண்டாம், எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் எல்லா நேரமாக ஈவினிங் டைமோ இல்லை மார்னிங் டயத்தில் நீங்கள் போட்டு விட்டால் நல்லது. சரிங்களா? அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு இது வந்துட்டு முழுக்க முழுக்க வந்துட்டு நமக்கு என்ன பர்பஸ்க்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு வெள்ளை கழிச்சல்னு சொல்லக்கூடிய ஒரு கொள்ளை நோயை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு. இது வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வருஷத்துக்கு இரண்டு அல்லது மூன்று முறை, அதுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு ரெண்டு ஆர்டிவிக்கு இடையில ஒரு லசோடா, இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னீங்கனாக்கா வருஷத்துக்கு ரெண்டு அல்லது மூன்று முறை ஆர்டிவிகே இன்ஜெக்ஷன், வருஷத்துக்கு இரண்டு அல்லது மூன்று முறை லசோடா, இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் உங்கள் பண்ணையில் வந்து வெள்ளை கழிச்சல்ங்கிற கொள்ளை நோயை வந்து நம்ம அழிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு கோழிகளுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய நோய். அந்த நோயை தீர்க்கறதுக்கான வழியும் இதுதான். சரிங்களா? இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் சிக்ஸுக்கு வந்துட்டு இன்பில்ட்டாகவே ஒரு ஜென்ரேஷன் ரெண்டு ஜென்ரேஷனுக்கு அப்புறம் இன்பில்ட்டாகவே அதுகளுக்கு வந்துட்டு அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்துடும். அடுத்து பார்த்திங்கனாக்கா சிக்ஸுக்கும் நம்ம வந்துட்டு பிறந்த ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துல நம்ம லசோடாலாம் கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் அதுக்கு ஒரு ஆர்டிவிக்கெல்லாம் நம்ம இன்ஜெக்ஷன் போட்டு வரும்போது என்ன ஆயிரும் அப்படின்னாங்க, அது ஜீன்லேயே வந்துட்டு அது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்துட்டு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு கெப்பாபிலிட்டியை ஒரு ரெண்டு மூணு ஜென்ரேஷனில் வந்து உருவாக்கிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இந்த டோசேஜை நம்ம கன்டினியூ பண்ணிகிட்டு இருக்கறனால நூறு சதவீதம் வந்து நம்ம அந்த நோயினாக்கும் தள்ளி நிற்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா இந்த டிஸ்பிளேல போயிட்டு இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் V M farm Muniyappan, Dindigul.